இப்போது 2 நாளைக்கு முன்னாடி ஆந்திராவிலேருந்து சென்னைக்குள்ளே வரக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அந்த டோல் பிளாசா பக்கத்தில் போலீஸார் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க. இந்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஆந்திராவிலேருந்து இந்த பக்கமாக கஞ்சா கடத்தி வரப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து. அப்போது ஒரு மினி கண்டெய்னர் லாரி ஆந்திராவிலேருந்து இங்கே வருது. அதை இவங்க நிறுத்தி செக் பண்ணுறாங்க. அதில் வந்து மிளகா மூட்டைகள் வந்து அடுக்கி வச்சு அந்த மிளகா மூட்டையை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் அந்த மிளகா மூட்டைக்கு இடையில 396 பாக்கெட்டுகளில் கிட்டத்தட்ட 848 கிலோ கஞ்சா. 2019ஆம் ஆண்டு வெளியான கடமான் பாறை அப்படிங்கிற ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்த அலிகான் துக்ளக் அப்படிங்கிற ஒரு மெயினில் அதாவது முக்கியமான, அதாவது முகம் தெரிந்த நபர், ஒரு சினிமாவில் கதாநாயகர் நடித்தவர். இதோட மேலும் ஒரு விவரம் என்னென்னா, அவர் வந்து மன்சூர் அலிகான் அப்படிங்கிற ஒரு சினிமா நடிகர் இருக்கார் இல்லையா, அவரோட மகன். தமிழ்நாட்டுக்கு கஞ்சா மேக்சிமம் வர்றது எந்த பக்கம் இருந்ததுன்னா OTA border அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த 3 ஸ்டேட்டோட ஒரு ஜங்ஷனான இடத்துல, 3 ஸ்டேட்டும் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் கஞ்சா வந்து பயிரிடப்படுது.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்டு ACP Rajaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெட் ஹில்ஸ் பக்கத்துல லாரியில அதிகமா போதைப் பொருட்கள்னு சொல்லப்படுற கஞ்சா கடத்தப்படுறதா குற்றச்சாட்டு அதிகமா வந்திருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது தமிழ்நாட்டில் இப்போ வந்து போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாகிட்டு இருக்குது. நம்ம மாநில காவல்துறை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதே மாதிரி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அவங்களும் நல்ல கடுமையான அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனாலும் அதையும் மீறி நிறைய நடமாட்டம் இருக்குது. இந்த வழியாக டிரான்ஸ்போர்ட் ஆகுது. அதே மாதிரி இங்கேயே விற்பனையும் ஆகுது. இப்போது 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஆந்திராவிலேருந்து சென்னைக்குள்ளே வரக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய ரெட் ஹில்ஸ், அங்கே நல்லூர் செக் போஸ்ட்னு ஒரு இது இருக்குது, அதாவது டோல் பிளாசா. அந்த டோல் பிளாசா பக்கத்தில் போலீஸார் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க. இந்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஆந்திராவிலேருந்து இந்த பக்கமாக கஞ்சா கடத்தி வரப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து அதோட சென்னை மண்டல இயக்குனர் அவங்க அரவிந்தன் சார், அரவிந்தன் IPS அவர்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அவர் வந்து அவங்க டீம் அனுப்பிச்சு அந்த இடத்துல வெஹிக்கிள் செக் பண்ண சொல்கிறாங்க. அப்போது ஒரு மினி கண்டெய்னர் லாரி ஆந்திராவிலேருந்து இங்கே வருது. அதை இவங்க நிறுத்தி செக் பண்ணுறாங்க. அதை நிறுத்தி செக் பண்ணால் அதில் வந்து மிளகா மூட்டைகள் வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதில் 3 பேர் இருக்காங்க. திருச்சியை சேர்ந்த சிவஞானம்னு ஒருத்தர், திருவண்ணாமலையை சேர்ந்த பார்த்தசாரதின்னு ஒருத்தர், திண்டுக்கல்லை சேர்ந்த தினேஷ் ஆகிய 3 பேர் அந்த வண்டியில் இருக்காங்க.
அவங்கள கேட்டப்போ அவங்க சொல்கிறாங்க, மிளகா மூட்டை எடுத்துகிட்டு போகிறோம் சார் அப்படிங்கிறாங்க. உடனே காவல்துறை வந்து அந்த மிளகா மூட்டையை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் அந்த மிளகா மூட்டைக்கு இடையில் 396 பாக்கெட்டுகளில் கிட்டத்தட்ட 848 கிலோ கஞ்சா மறைச்சி வைக்கப்பட்டு அங்கேருந்து இங்கே வந்து கடத்தப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த லாரியில் இருந்து அதை கைப்பற்றுறாங்க. 848 கிலோ கஞ்சா, அது 396 பாக்கெட்டில் இருக்குது. அதோட ஒர்த்து என்னன்னா 4.25 கோடி.
ம்.
4.25 கோடி உள்ள கஞ்சா வந்து கடத்தப்பட்டு உள்ளே வருது. இந்த 3 பேரையும் காவல்துறை முறையாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆந்திராவில் விஜயவாடா அந்த பகுதியிலிருந்து நாங்கள் இதை விலைக்கு வாங்கிட்டு வந்தோம், இங்கே கொண்டு வந்து அதிக விலைக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அது அந்த உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை விசாரிக்கிறாங்க. இப்போ அந்த 3 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியையும் சீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்த அந்த கஞ்சாவையும் சீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு கஞ்சா மேக்சிமம் வர்றது எந்த பக்கம் இருந்ததுன்னா OTA border அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த 3 ஸ்டேட்டோட ஒரு ஜங்ஷனான இடத்துல, 3 ஸ்டேட்டும் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் கஞ்சா வந்து பயிரிடப்படுது. நம்ம ஊரில் நெல் பயிரிடப்படுறை அங்கே கஞ்சாவை பயிரிடுறாங்க. அந்த பயிரிட்ட கஞ்சாவை அதை மொத்தமாக ஒரு இடத்துல கட் பண்ணி எடுத்து சேமித்து வைக்கிறதுக்கு ஒரு கும்பல், பயிரிடுறது ஒரு கும்பல், அதை வந்து சேமித்து கிடங்கில் கொண்டு வச்சிருக்கிறது மொத்த விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறது ஒரு கும்பல், அங்கேருந்து அதை வாங்கி கொண்டு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளே மற்ற இடங்களுக்கும் கொண்டு போகிறது, டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது இன்னொரு டீம். அங்கே வந்து 200 ரூபா 300 ரூபா தான் ஒரு கிலோ.
ம்.
இப்போ விலை கூடி 2000 ரூபா வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா 20,000 ரூபாயிலேருந்து 60,000 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ கஞ்சா. ஆக அந்த கஞ்சா இங்கே கடத்திட்டு வரவங்களுக்கு எவ்வளோ லாபம்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் ஹோல்சேல் வியாபாரிக்கு போகும். அந்த ஹோல்சேல் வியாபாரிகிட்ட இருந்து ரீட்டைல் செல்லருக்கு போகும். ரீட்டைல் செல்லு தான் அந்தந்த ஏரியாவில் விற்பாங்க. ஆக இத்தனை கை மாறுது. அப்போ இது ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கில் வந்து பணம் நிறைய புரளுது.
ம்.
அதனால தான் காவல்துறை வந்து எவ்வளோ கடுமையான நடவடிக்கை எடுத்தாலும் அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு நிறைய பேக்ரவுண்ட் இருக்குது.
ம்.
ரவுடிகள் சப்போர்ட்டு, சில காவல்துறையினர் சப்போர்ட்டு, இந்த மாதிரி சப்போர்ட் இருக்கிறனால தான் அவங்க தைரியமாக செய்கிறாங்க. அந்த மாதிரி தைரியமாக அவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்க இந்த மாதிரி பின்னணிகள் தான். அதில் நிறைய பணப்புழக்கமும் ஜாஸ்தி இருக்குது. இந்த மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் வேலை செய்கிற 2 காவலர்களே இந்த கஞ்சா போதைப்பொருள் விற்பனைக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஆனந்தன், சமீர் அப்படின்னு சொல்லிட்டு 2 காவலர்கள். அந்த 2 காவலர்களும் இந்த சென்னை மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருள் தடுப்பு அந்த பிரிவில் வேலை பார்க்குறாங்க. அவங்க வேலை செய்கிறவங்க இப்போ நேற்று கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, கடந்த 28ஆம் தேதி, போன மாதம் 28ஆம் தேதி, நவம்பர் மாதம் 28ஆம் தேதி மெத்தாம்பெட்டமின் அப்படிங்கிற போதைப் பொருளை விற்பனை செய்த குளத்தூரை சேர்ந்த சுரேந்திரநாத் அப்படிங்கிறவரையும் அசோகர் நகர் காவல் நிலையத்தில் வேலை செய்கிற போலீஸ்கார் ஜேம்ஸ் 2 பேரையும் கைது பண்ணாங்க. அவங்க 2 பேரையும் கைது பண்ணி விசாரிக்கிறப்போ அவங்களுக்கு இந்த போதைப் பொருளை பெங்களூர்லேருந்து நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஒருத்தர் மூலமாக இங்கே வந்திருக்கு அப்படின்னு தெரிய வந்தது. எப்படி இவங்களுக்கு நேரடியாக அங்கே பழக்கம் அப்படின்னு பார்த்தா, இந்த ஆனந்தன்கிற போலீஸ்காரரும் சமீருங்கிற போலீஸ்கார் 2 பேரும் வந்து போதைப்பொருள், மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து அந்த நைஜீரியாக்காரர்களோட பழக்கம் வச்சு அந்த மீனிங்கில் அவங்க மீன்ஸில் அங்கேருந்து இந்த போதைப்பொருள் இங்கே வந்திருக்கு. அவங்களோட வங்கி அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்தா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் வந்து புரண்டிருக்குது, தெரிய வந்திருக்கு.
காவல்துறையினருக்கு.
ஆமாம். இப்போ அதனால் ஏற்கனவே ஒரு காவலரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க 28ஆம் தேதி போன மாதம். இப்போது இவர் இந்த 2 ஆனந்தன் அண்ட் சமீர் இந்த 2 காவலரையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆக எந்த போதைப் பொருள் அதால் தமிழ்நாடு அந்த இளைஞர்கள் கெட்டு போகிறாங்களோ அதை தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க. அந்த 2.25 அந்த 848 கிலோ கஞ்சாவை பிடிச்சாங்க, நல்ல விஷயம்.
ம்.
ஆனால் சில காவல்துறை கருப்பாடுகளும் இதுக்கு துணையாக இருக்கிறாங்க.
உடந்தையா இருந்திருக்காங்க.
ஏற்கனவே இங்கே சென்னையில் வந்து 3 AC 30 other ranks இது மாதிரி வந்து இந்த போதைப்பொருள் விற்கிறவங்களுக்கு துணை போகிறாங்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாற்றினாங்க. அதே மாதிரி காவல்துறையில் இது மாதிரி போதைப்பொருள் விற்கிறவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கவங்களோட லிஸ்டெல்லாம் வந்து நுண்ணறிவு பிரிவு, அதாவது உளவு பிரிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உளவு பிரிவு வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அரசுக்கு. அரசு இப்போ அவங்க பேர்லையும் நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ இது போக இது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கல்லூரி மாணவர்கள் இந்த போதைப் பொருள் விற்று ஜேஜே நகரில் கடந்த மாதம் கைதானாங்க, கடந்த மாத துவக்கத்தில். அப்புறம் அவங்கள விசாரிக்க ஆரம்பித்தா எல்எஸ்டி மாத்திரை, இந்த எல்எஸ்டி போதை ஸ்டாம்பு, இந்த மாதிரி போதைப் பொருள்கள் இதெல்லாம் இவங்க கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்துகிறாங்க, கல்லூரி மாணவர்கள் விற்கிறாங்க. அதில் ஒரு 4 பேரை முதல்ல கைது பண்ணாங்க. கைது பண்ணி அவங்கள விசாரிக்கையில் இன்றைக்கி ஒரு 7-8 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்டருந்து அந்த உயர்ந்த ரக கஞ்சா, இந்த போதை மாத்திரைகள் இதெல்லாம் வாங்கி பயன்படுத்திய சிலரை அழைச்சி விசாரிச்சிருக்காங்க. இவங்க சொன்ன வாக்குமூலத்தின்படி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வாங்கி அதை பயன்படுத்ததாக சொன்னாங்க. அவங்க பயன்படுத்துகிற உண்மையான்னு சொல்லி அவங்கள மெடிக்கல் அனுப்பிச்சு மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்கினாங்க. அவங்க அந்த பொருளெல்லாம் பயன்படுத்தினா அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்கள மெடிக்கல் ரிப்போர்ட்லேயும் அது தெரிய வருது. அதில் மெயினான நபர் யார் அப்படின்னா, 2019ஆம் ஆண்டு வெளியான கடமான் பாறை அப்படிங்கிற ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்த அலிகான் துக்ளக் அப்படிங்கிறவர் மெயினில், அதாவது முக்கியமான, அதாவது முகம் தெரிந்த நபர், ஒரு சினிமாவில் கதாநாயகர் நடித்தவர். இதோடு மேலும் ஒரு விவரம் என்னென்னா, அவர் வந்து மன்சூர் அலிகான் அப்படிங்கிற ஒரு சினிமா நடிகர் இருக்கார் இல்லையா, அவரோட மகன். கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படத்தில் தான் அறிமுகமாகி பெரிய லெவலில் இதாகி இன்றைக்கி வரைக்கும் அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கவர் மன்சூர் அலிகான். அவரோட பையன் இவர், 24 வயசாகுது. இவரும் இதில் சம்மந்தப்பட்டு இவரையும் கைது பண்ணி இன்றைக்கி அவர் கூட 7 பேரையும் சேர்த்து இன்றைக்கி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க புழல் ஜெயிலில் இருக்காங்க. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இளைஞர்கள் எப்படி கெட்டு போயிட்டு இருக்காங்க, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கிறத வந்து அந்த மினி கண்டெய்னர் லாரியை பிடிச்சது அதை பார்க்குறோம். அதில் சில காவல்துறை கற்பாடுகள் சம்மந்தப்பட்டு அப்புறம் கைதானது அதை ரெண்டாவது பார்த்தோம். இப்போ மூணாவது வந்து இளைஞர்கள் எப்படி கெட்டு போயிட்டு இருக்காங்க, கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், சினிமா நடிகர், ஒரு கதாநாயகனாக நடித்த நபர், அவரோட நண்பர்கள் எல்லாரும் இந்த போதையின் பாதையில் திரும்பி கெட்டு அழிஞ்சு நம்ம சமுதாயம், இளைஞர் சமுதாயம் எதையோ நோக்கி போயிட்டுருக்குறோம். நிச்சயமாக இந்த போதையின் பாதையிலிருந்து இளைஞர்கள் திருத்தி கொண்டு வரப்படணும்.
ம்.
அதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை கடுமையாக எடுக்கணும். இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் இது ஒழியும். ஏன்னா அதிக இளைஞர்களை கொண்ட தமிழ்நாடு இந்த மாதிரி போதையின் பாதையில் போனால் வருங்கால தமிழர்கள் எப்படி இருப்பாங்க, தமிழகத்தோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிங்க.
ம்.
இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்கள் வீட்டில் இருக்க இளைஞர்களை என்ன பண்ணுறாங்க, யார் கூட பழகுறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு பழக்கங்கள் இருக்கா அப்படிங்கிறத கண்காணிங்க. நீங்கள் வசிக்கக்கூடிய ஏரியாவில் இது மாதிரி தவறுகள் நடக்குதா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள், கல்லூரி குழந்தைகள் இந்த மாதிரி பழக்கத்துக்கு ஆளாகிறாங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கிறதுக்கு நிச்சயமாக இதை நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.